முன்னணி நடிகரான vijayakumarஇன் பேரனும் ஆகாஷ் vanitha தம்பதியினரின் மகனுமான srihari ஹீரோவாக அறிமுகமாகியுள்ளார். அவர் ஹீரோவாக அறிமுகமாகும் படத்தை phabhu solomon இயக்கியுள்ளார். இந்த படத்தில் srihariக்கு ஜோடியாக phabhu solomonஇன் மகள் தான் நடிக்கிறார். இந்த படத்திற்கு mambo என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் தான் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சிறு வயதிலிருந்து srihari தனது அப்பா ஆகாஷுடன் தான் வளர்கிறார். அவருக்கும் vanitha vijayakumarக்கும் பேச்சுவார்த்தை இல்லை என்று தான் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் vanitha vijayakumar அளித்த பேட்டியில் கூறியதாவது, srihari விஷயத்துல என்னுடைய எமோஷன் எல்லாத்தையும் ரொம்ப நாளா கட்டுப்படுத்தி தான் வச்சிருந்தேன். ஆனா அது உடைஞ்சு போச்சுன்னு தான் நான் சொல்லணும். தான் ஆடலைனாலும் தான் தசை ஆடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேத்து தான் அதை நான் உணர்ந்தேன். அது மிகப்பெரிய ஹாப்பி மூமெண்ட்னு நான் சொல்லலாம். இவ்வளோ பெரிய மேடை srihariக்கு கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நல்ல ப்ரொடக்ஷனான ஹவுஸ், phabhu solomon sir மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் கிடைச்சிருக்காரு. படத்துல அவன் ஒரு பெரிய சிங்கத்தோட நடிக்கிறானாம். சிங்கத்தோட ட்ரைனிங் பண்றதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. 1 கோடி கொடுத்தாலும் என்னால சிங்கத்துக்கிட்ட போக முடியுமான்னு தெரியல. நான் அப்படி நடிக்கவும் மாட்டேன். ஆனா அவன் நடிக்கிறான். எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சுன்னு ஓப்பனா பேசியிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.